Hey buddies, welcome back to TM Novels. நாம் டெய்லி ஒரு சிறுகதை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான நாவல் பார்த்தீங்கன்னா நரியும் காட்டுக்கோழிகளும். ஒரு நாள் ராத்திரி நிலா வெளிச்சத்தில் சில காட்டுக்கோழிகள் ஒரு மரத்தின் மேல் உட்கார்ந்து இருந்துச்சு. அப்போ அங்கே ஒரு நரி வந்துச்சு. அந்த நரியை பார்த்ததும் அந்த கோழிகளுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. அடடா, நாம் கீழே விழுந்தோம்னா இந்த நரி நம்மளை பிடிச்சு தின்னுடும்னு ரொம்ப பயந்துச்சுங்க அந்த காட்டுக்கோழிங்க. அப்போ அந்த நரி அந்த மரத்துக்கு மேலே ஏற முயற்சி செஞ்சிச்சு. அதை பார்த்த காட்டுக்கோழிகளுக்கு ரொம்ப பயம் வந்துச்சு. தந்திரக்கார நரி வந்து கீழே படுத்துக்கிட்டு செத்த மாதிரி நடிச்சிச்சு. அதனோட வால் மட்டும் அசையிறத பார்த்துச்சு அந்த காட்டுக்கோழிங்க. உடனே ரொம்ப பயம் வந்துருச்சு அந்த கோழிகளுக்கு. அப்போ ரொம்ப பயந்து போன கோழி நடுக்கத்தில் கீழே விழுந்துச்சு. உடனே அந்த நரி அதை பிடிச்சு தின்னுடுச்சு. அதை பார்த்த மற்ற கோழிகளும் ரொம்ப பயம் வந்து அதுகளோட நிலை தடுமாறுச்சு. ஒவ்வொரு கோழியாக பயத்தில் கீழே விழ எல்லா கோழிகளையும் சாப்பிட்டுச்சு அந்த நரி. இதில் வந்து இருக்கிற நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆபத்தில் அதிக கவனம் செலுத்துவது நம்மை அதற்கு பலியாக வைக்கலாம். இன்னொரு நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதறாத காரியம் சிதறாது. ஓகேங்களா? நன்றி.